வணக்கம் and welcome back to Mullai கிச்சனுங்க. Mullai கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, மணத்தக்காளி சேர்த்த வெங்காயம் பூண்டு சேர்த்த Puli kuzhambu தான் பார்க்க போகிறோம். மணத்தக்காளி வேண்டாம்னு நினைக்கிறவங்க மணத்தக்காளியை விட்டுட்டு வெங்காயம் பூண்டு மட்டும் சேர்த்து கூட இந்த kuzhambu செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக வாணலியில் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு நம்ம உரித்து வச்சுருக்க சின்ன வெங்காயமும் ஒரு 3 தக்காளி நான் அதில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணி நல்லா இதை வணங்க விட்டுடலாம். இதில் தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துட்டோம்னா சூப்பராக நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கிடுங்க. இது ஒரு பக்கம் வணங்கிட்டு இருக்கட்டும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் மார்க்கெட் போனப்போ ஒரு 200 கிராம் இருக்கிற அளவுக்கு நான் 200 மில்லி டம்ளரில் ஒரு கிளாஸ் இருக்கிற மாதிரி நான் மணத்தக்காளி வாங்கிட்டு வந்திருக்கேன். அதையும் நான் கழுவி இது ஒரு பக்கமாக வச்சுட்டேன். லெமன் சைஸ், சின்ன லெமன் சைஸ் இருக்கிற அளவுக்கு புளியை வந்து அதையும் நான் தனியாக கழுவி ஊற வச்சுருக்கேங்க. வெங்காயம் தக்காளி ஒரு பக்கம் வணங்கினோடனே அதை ஆற வச்சிடலாம். இதை அரைக்கிறதுக்கு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு இன்னொரு வாணலி வச்சுட்டு அதில் நல்லா ஒரு 50 மில்லிலேருந்து 60 மில்லி எண்ணெய் சேர்த்துட்டு அதில் கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் உரித்து வச்சுருக்க சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு பூண்டுலேருந்து 1.5 பூண்டு. எனக்கு வெங்காயம் பூண்டு ரொம்பவும் பிடிக்கும், அதனால் கொஞ்சம் சேர்த்தியே நான் ஒரு போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதிலே நம்ம எண்ணெயிலேயே நம்ம கழுவி வச்சுருக்கிற மணத்தக்காளியையும் ஆட் பண்ணிடலாம். இந்த மணத்தக்காளி எண்ணெயில் வணங்கும் போது ஒரு சில மணத்தக்காளி பொரியும். நம்ம உஷாராக இருந்து பார்த்து தட்டு ஒன்று போட்டு கூட நீங்கள் சேஃப்டி வைஸ் நீங்கள் தட்டு போட்டு கூட நீங்கள் சிம்மில் வச்சு மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி மணத்தக்காளி நல்லா வணங்கின உடனே நாம் இந்த அரைச்சி வச்சுக்கிற அந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டையும் நம்ம இதிலே ஆட் பண்ண போகிறோம். இதை சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் வணங்கட்டும். அதில் வந்து நான் 1.5 டீஸ்பூன் தனியாத்தூளையும் 1 ஸ்பூன் மிளகாத்தூளையும் வெறும் மிளகாத்தூள் அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணங்க விட்டுட்டேன். இந்த மணத்தக்காளி பார்த்திங்கனாக்கா நல்லா வயிற்று புண்ணாற்றக்கூடிய சக்தி நிறைய இருக்குதுன்னு சொல்லுவாங்க. மணத்தக்காளி கீரை, மணத்தக்காளி காய், இது எல்லாமே வந்து வயிற்று புண்ணு ஆற்றும். இதில் விட்டமின் சி இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்கிறதுனால நமக்கு இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. இதில் அரைச்சி வச்சுருக்கிற அந்த வெங்காயம் தக்காளியும் நான் ஆட் பண்ணிட்டேன். இதை ஊற்றிட்டு இதையும் கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சு நம்ம எந்த அளவுக்கு நம்ம வணங்க விட்றோமோ அந்த அளவுக்கு kuzhambu டேஸ்டியாக கிடைக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூளையும் ஆட் பண்ணிட்டேன். இதுக்கு தேங்காய் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் அரைச்சி ஊற்றிக்கிறேன். தேவையான அளவுக்கு நம்ம இருக்கிற மெம்பர்ஸ்க்கு தகுந்த மாதிரி நம்ம kuzhambu இதில் வந்து அதிகமாக வேணும்னா அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வெங்காயம் தக்காளியே நிறைய சேர்த்துருக்கிறதுனால குழம்பே நமக்கு நிறைய தான் கிடைக்குங்க. இது ஒரு 5லேருந்து 6 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நமக்கு kuzhambu கிடைக்கும். இதில் வந்து நம்ம கரைச்சி வச்சுக்கிற புளியையும் ஆட் பண்ணிவிட்டு அந்த தண்ணி தேவையான அளவுக்கு நான் அதையும் ஆட் பண்ணிட்டேன். இப்போ kuzhambu நல்லா கொதிக்கிட்டோம். இதில் நான் எண்ணெய் பார்த்திங்கன்னா மறுபடியும் திருப்பி ஒரு 30லேருந்து 40 ml நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறாங்க. நல்லெண்ணெய் நம்ம தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். புளி குழம்புனாவே நல்லெண்ணெய் வாசனையோடு இருந்தால் ரொம்பவும் நல்லாயிருக்கும். அந்த எண்ணெய் திரண்டு வந்து இருந்தால் தாங்க அந்த Puli kuzhambu Puli kuzhambu மாதிரி தெரியும். இல்லைன்னா அது Puli kuzhambu மாதிரி நமக்கு தெரியாது. இதை நான் சிம்மில் வச்சு மூடி வச்சு எடுத்து பார்த்தேன் பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்குது. சிம்மிலேயே இருக்கட்டும். மறுபடியும் திருப்பி 1 or 2 times எடுத்து கலக்கி விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சுட்டு திரும்பி திறந்து பார்க்கும்போது அந்த பாருங்கள், அந்த புளிக்குழம்புல இருக்கிற எண்ணெய் அப்படியே மேலே வந்துருச்சு.
ஹோட்டல் கடை Puli kuzhambu மாதிரி தெரியுதுங்களா? நம்ம வீட்லேயே சூப்பராக சுவையாக manathakkali kuzhambu ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா நான் வந்து தாளிக்கும் போதே கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துருக்கலாம். அதுக்கு பதிலாக நம்ம வந்து நம்ம மடி திருப்பி ஒரு சின்ன கைப்பிடி கரண்டியில் வந்து பெருங்காயம் கொஞ்சம் தாளித்து இதுலேயும் ஆட் பண்ண போகிறேன். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் இருக்கிற அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணிடுறேன். நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணிட்டா நம்ம அந்த புளியில் இருக்கிற எருப்பு வந்து இல்லாமல் இருக்குங்க. அதுக்கு தான் நான் அந்த நாட்டு சர்க்கரையை ஆட் பண்ணுறேன். நீங்கள் வேணுன்றவங்க சேர்த்துக்கோங்க, இல்லை வேண்டாம் அப்படின்றவங்க விட்டுடலாம், அது நம்ம விருப்பம் தான். பெருங்காய மணத்தோடு நமக்கு இருந்தால் தான் அந்த Puli kuzhambu வந்து ரொம்ப வாசனையாக சூப்பராக இருக்குங்க. அதனால் பெருங்காயத்தையும் ஆட் பண்ணிடலாம். இந்த மணத்தக்காளி காய் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த வயிற்று வலி பிரச்சனை அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கூட வந்து சரியாகும்னு சொல்லுவாங்க. மணத்தக்காளி கிடைக்கிறவங்க கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிக்கோங்க. காய் இல்லை நம்ம இன்றைக்கி என்ன kuzhambu வைக்கிறது யோசனை பண்ணுறவங்களும் இந்த வெங்காயம் பூண்டை மட்டும் கூட சேர்த்து கூட இந்த மாதிரி Puli kuzhambu ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் சூப்பராக இருக்கும். எப்படி வந்துச்சுன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.